இந்தியா மியான்மர் எல்லைப் பகுதிகளில் தடுப்பு வேலிகள் இல்லாத காரணத்தினால் நமது நாட்டில் திட்டமிட்ட இடம்பெயர்வு மற்றும் ஆக்கிரமிப்பு வேலையை ரோஹிங்கியா முஸ்லிம்கள் செய்து வந்த நிலையில் எல்லைப் பகுதியில் கடும் கட்டுப்பாடுகள் மற்றும் தடுப்புகள் அமைக்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இலங்கையில் கிறிஸ்தவ மதமாற்றத்தில் ஈடுபட்ட தூத்துக்குடி மற்றும் சென்னை சார்ந்த 2 பெண்களை இலங்கை அரசு எச்சரித்து நாடு கடத்தியுள்ளது. கடல் கடந்து சென்று மதமாற்றத்தில் ஈடுபட்டு நாடு கடத்தும் நிலைமைக்கு வந்த கிறிஸ்தவ மதமாற்ற கும்பல் எப்போது திருந்துமோ? நமது நாட்டிலும் இதுபோன்று டூரிஸ்ட் விசாவில் வந்து மதமாற்றம் செய்யும் நபர்களை நாடு கடத்த வேண்டும் என Hindu Munnani கேட்டுக் கொண்டு உள்ளது. டாடா நிறுவன தலைவர் ரத்தன் டாடா செல்ல பிராணிகளுக்கு சிகிச்சை அளிக்க மும்பையில் 24 மணி நேரமும் செயல்படும் நவீன மருத்துவமனையை 165 கோடியில் நிறுவியுள்ளார். மார்ச் முதல் இந்த மருத்துவமனை செயல்பட தொடங்கும். செல்ல பிராணிகளும் நமது குடும்பத்தின் ஒரு அங்கத்தினர்தான். என் வாழ்நாளில் பல்வேறு செல்ல பிராணிகளை பாதுகாத்தவன் என்ற முறையில் இத்தகைய மருத்துவமனையின் அவசியத்தை புரிந்து கொண்டுள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார்.